திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது எட்டாம் பத்தில் ஐந்தாம் திருவாய்மொழி. எம்பெருமான் வடிவழகை நேரில் காண்பது விடாய் விஞ்சி அழுது அரற்றுதல். பெருமானை நேரில் காண வேண்டும் என்கிற ஆசையை பெருமானிடத்தில் சொல்லுதல்னு புரிஞ்சுக்கலாம். இப்படி ஆரம்பிக்கிறது. மாயக்கூத்தா வாமனா வினயேன் கண்ணா கண் கைகால் செய்ய மலர்களாகவும் அழகிய சிவந்த அதுரம் அதரம் முகுளமாகவும் திருமேனி குளிர்ந்து பசுமை தங்கிய இலையாகவும் பெற்று தாமரை தடம்போல் வருவானே நான் காணும்படி ஒரு நாளாகிலும் வருவாயாக. கருஞாயிறு உதிக்கும் கருமாமாணிக்கமலை போல் சுடர்ச்சோதி முடிசேர் சென்னி அம்பானே காணவாராய் என்றென்று அடியேன் கண்ணும் வாயும் உலர்ந்து கூவித் தளர்ந்து போனால் நீ இறங்கி ஒரு நாள் உலகின் மிசை நான் காணும்படி வருவாய் போலும். கிரீடம் சூடிய சென்னி அம்மா தண்டுழாய் கடிசேர் கன்னிப் பெருமானே என்றென்று ஏங்கினான் அழுதக்கால் அழகிய மகரக் குழைகளும் பவளவாயும் நாள்தோளும் சிற்றிடையும் அமைந்ததோர் தூநீர் முகில் போல் தோன்றாயோ. ஆழ்ந்த நீரின் உள்ளே கிடப்பதொரு வெள்ளி மலையின் மேலே கார் நீல முகில் போல் வெளுத்த பாற்கடலுள் துயில்வானே என்னப்பனே. முகில் போல் தோன்றும் நின் ஒளி பொருந்திய வடிவும் கனிவாயும் கமலக் கண்களும் வந்து என் சிந்தை நிறைந்தன. இதனை எவ்விதம் வர்ணிப்பேன்? ஞாலமுழுதுண்ட மாநீர் கொண்டல் வண்ணனே அடியேனுக்குச் சொல்லத் தெரியவில்லை. உன் துளங்கு சோதி திருப்பாதம் எல்லையில் சீர் இளைஞாயிறு இரண்டு போல் என்னுள்ளன. அதனை மறத்தல் என்னும் இருள் சூழ்ந்து நான் தரிக்கும் உபாயம் என்ன?
கொண்டல் வண்ணா குடக்கூத்தா வினையேன் கண்ணா என் அண்டவாணா என்று என்னை ஆட்கொள்ள கூப்பிட்டால் விண்மேல்தான் மண்மேல்தான் கடல் மேல்தான் வேறு எங்கேனும் தொண்டரேன் உன் கழல் காண ஒரு நாள் வந்து தோன்றாயே. கமலக்கண் கைகால் சிவந்தவாய் ஒரு கருஞாயிறு கதிர்பரப்பி அலர்ந்தது ஒக்கும் அம்மானே, நீ வந்து தோன்றாவிட்டாலும் வையமளந்த உன் மலரடி கீழ் நான் வந்து நிற்கும்படியாக கூவி என்னை ஆட்கொள்ள வேண்டும். திரண்ட மேகங்களைக் கண்டால் அம்மான் உருவமொக்குமென்னு நெஞ்சுருகி நாளும் நான் துன்புற்றேன். பாரதப் போரில் பஞ்சபாண்டவர்களுக்காக துரியோதனாதிகள் நூற்றுவரும் தோற்கும்படியாக நல்தேர் செலுத்திய தனிப்பாகா வருகிறாயில்லை, இது தகுமோ? ஆழிப்படையாய் கருடக்குடியானே, உலகத்தின் பாரம் தீர்ப்பதற்காக வடமதுரையில் பிறந்த மாயனே, இதுவோ தகவு என்று நான் ஏங்கி அழுதக்கால் உன் திருவுள்ளக் கருத்து என்னவோ? அவதாரங்களைச் செய்தருளும் மாயனே, பாரதம் பொருதமாயா கால் தீ நீர் வான் மண் பிறவுமாய பெருமானே, பாலுள் நெய்யே போல் கண்களுக்குப் புலப்படாதபடி எங்கும் நின்ன பெருமாயா உன்னை எங்கே காண்பன்? இவ்வாறாக முடிக்கிறார் எட்டாம் பத்தில் ஐந்தாம் திருவாய்மொழி நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.